இப்போ இந்த செல்ஃபோன் எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போ எப்படி கவனிச்சிங்களோ அதை விட இன்னும் அதிகமாக கவனிங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கும், வாழ்க்கையில் கோடிகளிலே புரள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கும், மிகப்பெரிய மனிதராக உருவாக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கும் இது பிரயோஜனமாக இருக்கும். இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகமும் இனி வாழப்போகின்ற உலகமும் டிஜிட்டல் உலகம், டிஜிட்டல் வேர்ல்டு, இன்டர்நெட் வேர்ல்டு. எந்த விதமான இருவேறு கருத்துக்கும் இடமே இல்லை. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, படித்தா வேலை என்ற நிலை மாறி தேவையானதை படித்தால் வேலை என்ற நிலைக்கு வந்து, இன்று தேவையானதை படித்தால் மட்டும் வேலை அல்ல, தேவையானதை படித்தாலும் மல்டி டிசிப்ளினரி ஸ்கில் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை எப்படியெல்லாம் உபயோகமாக உபயோகிக்க முடியுமோ அதை தெரிந்து கொண்டவர்கள் மட்டுமே வாழ்க்கையிலே முன்னேற முடியும் என்பது இன்றைய காலகட்டம். இப்போ +2 படிக்கிற நீ 2025, அடுத்த வருஷம் போய் காலேஜில் சேர்ந்து ஒரு 4 வருஷம் கழித்து 2030 நீங்கள் வெளியில் வரும்போது, இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே எல்லோரும் இருக்கீங்க. 30வது வருஷம் வெளியில் வரும்போது இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் அவுடேட் ஆகி அதை விட வேற ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று வந்திருக்கும். இப்போவே வந்துருச்சு. உங்களுக்கு தெரியுமா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுதான் இன்றைக்கு பெருசு. எனக்கு அதை பற்றி நீங்கள் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி அருளரசி அவர்கள் சொன்னார்கள். நான் இன்னும் அதிகமாகவே சொல்கிறேன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒன்றை நீங்கள் உபயோகப்படுத்த தெரிந்து கொண்டால் மட்டுமே நீ என்ஜினியரிங் படி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படி, எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் படி, ட்ரிபிள் இ படி, சிவில் படி, மெக்கானிக் படி, என்ன வேணாலும் படி, மெடிக்கல் கூட படி, அதில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி யூஸ் பண்ணணும்னு நீ தெரிஞ்சுக்கலைன்னா உன்னுடைய படிப்புக்கு வேலை கிடையாது. நம்புறீங்களா நீங்கள்? அது என்ன அப்படி? இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன செய்யும்? ஏன் அது படிக்கலைன்னா, அதை தெரிஞ்சுக்கலைன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட நிற்கலை, ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், குவாண்டம் கம்ப்யூட்டர் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வித்தியாசம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கும் ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு கிளாஸை எடு அப்படின்னு ஒரு ரோபோட்டிட்ட சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கிளாஸை எடுக்கும்.
அதே ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்கிட்ட கிளாஸை எடுன்னா எடுக்கும், அதை கீழே போடு அப்படின்னா போட மாட்டேன், அது உடஞ்சிரும். அது யோசிக்கும், அது சிந்திக்கும். மனிதர்களுடைய மூளை சிந்திப்பதை போல அது சிந்திக்கிறது. ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ்னா என்ன தெரியுமா? நீங்கள் யோசிக்கிறதை விட 100 பங்கு அதிகமாக அது யோசிக்கும். குவாண்டம் கம்ப்யூட்டர்னா என்ன தெரியுமா? புரிகிற மாதிரி சொல்கிறேன். என்ன, 10,000 வருஷத்துக்கு மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன சிந்திப்போமோ அதை அது இப்போவே சிந்திச்சிரும் ஒரு நொடியில். நம்புறீங்களா நீங்கள்? இப்படி இந்த விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டு போகும்போது இந்த விஞ்ஞான தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்த தெரியவில்லை என்றால் உங்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும்? சிந்தியுங்கள். இப்போ நான் சொல்ல வர்றது உங்கள்கிட்ட, you should be active in social media, not personally but professionally. நீங்கள் சோஷியல் மீடியாவை, எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை நீங்கள் உபயோகப்படுத்தியே ஆக வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. அதை சும்மா ரீல் பார்த்து உனக்கு மன சந்தோஷத்துக்காக முட்டாள்தனமாக யூஸ் பண்ணாமல் புத்திசாலித்தனமாக நீ யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டேன்னா கோடிகள் உன் வீட்டிலே வந்து கதவை தட்டும், ஓட்டை பிரித்து கொண்டு கொட்டும். அதுதான் இன்றைய நிலை. அப்போ அதை தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? யோசித்து பாருங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்கிறேன். இந்த செல்ஃபோனை கண்டுபிடிச்ச அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். சமீபத்தில் ஒரு பையன் பிடெக் படிச்சுட்டு நல்ல அகாடமிக் கேரியர் வாங்கிட்டு விசாவுக்கு அப்ளை பண்ணுறான். அப்பா அம்மா 2 பேரும் டீச்சர்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க, தெரியாது. அமெரிக்கன் கான்சுலேட்டில் விசா அப்ளை பண்ணோன்னா அமெரிக்கா விசா ரிஜெக்ட் ஆகுது. கூட இன்னும் கொஞ்சம் குறைச்சலாக அகாடமிக் கேரியர் வாங்கியிருக்கான், மார்க் வாங்கியிருக்கான், அவனுக்கு கிடைச்சிருது. ஒரு நாள் காலையில் 7 மணி சுமாருக்கு ஒரு ப்ரொஃபஸர் என்கிட்ட ஃபோனில் பேசுகிறார். சார், என்ன சார் இவ்வளோ நல்ல மார்க் வாங்கியிருக்கான் சார், யூஜி படிக்கிறதுக்கு போகணும் சார், உங்களை மாதிரி +2 முடிச்சுட்டு 1600க்கு 1500 மார்க் வாங்கியிருக்கான், யூஜியே படிக்கலாம் பெரிய யூனிவர்சிட்டியில், அவனுக்கு விசா ரிஜெக்ட் ஆகுது சார், இது என்ன சார் இது அப்படின்னு. அப்படி ஆகாதே அப்படின்னு நான். இல்லை சார், ஏதாவது செய்ய முடியுமான்னார். அமெரிக்கன் எம்பசிலெல்லாம் விசா கொடுங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் என்னை நம்பி கேட்கறதுனால ஒன்று சொல்கிறேன், என்ன காரணத்தினால விசா ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு என்னால் சொல்ல முடியும், வெயிட் பண்ணுங்கன்ட்டு என்னுடன் பணிபுரிந்த, நான் திருச்சி எஸ்பியாக இருக்கும்போது தஞ்சாவூர் எஸ்பியாக இருந்த ஒரு மிகப்பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் பாஸ்போர்ட் ஆஃபீஸராக சீஃபாக இருந்தார் பேங்காக்லலாம். ஃபோன் பண்ணி, என்ன சார் படிக்க போகிறதுக்கு கூட விசா தர மாட்டேங்கிறீங்க, அப்படி இருக்காதே மூர்த்தி அப்படின்னாரு. இல்லை சார் கொடுக்கல அப்படின்னு. பேர் நம்பர்லாம் கொடுங்க, ஃபோன் நம்பரையும் பேரையும் கொடுங்கன்னாரு. கொடுத்தேன். 3 மணிக்கு என்னை கூப்பிடுங்கன்னாரு. 2:30க்கு அவர் கூப்பிட்டாரு. என்ன சார் ஆச்சுன்னா, ஏன் தெரியுமா விசா கிடைக்கல?
நல்ல பையன், நல்ல மார்க் வாங்கியிருக்கான். உலகத்தில் என்னெல்லாம் பார்க்கக்கூடாதோ அவன் 2 வருஷமாக அதில் தான் நேரத்தை வீணாக்கியிருக்கான். ஆனால் எப்படி இவ்வளோ மார்க் வாங்கினான்னு ஆச்சரியமாக இருக்குன்னாரு. அது எப்படி சார் தெரியும்னா, ஆர்டிஃபிஷியல் ட்ராக்கிங் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம்னு வந்துருச்சு. உன்னுடைய ஃபோன் நம்பரை போட்டால் நம்மளாம் என்ன நினைக்கிறோம், எத்தனை கோடி பேர் பார்க்குறான், அதில் நம்ம பார்க்குறத எவன்டா பார்க்குறான்னு தான் நினைக்கிறோம். அந்த நம்பரை போட்டால் உங்களுடைய செட்டிங்ஸில் உள்ளே போய் டிஜிட்டல் வெல்பீயிங்னு இருக்கும். அதை தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை மணி நேரம் நேற்று இருந்ததை விட இன்றைக்கி அதிகமாக இருக்குன்னு காமிப்பான். அதை கூட எத்தனை மணி நேரம்னு முழுசாக காமிக்க மாட்டான். ஏன்னா நேற்று 7 மணி நேரம் பார்த்துட்டு இன்றைக்கி 1 மணி நேரம் அதிகமாக பார்த்தா 8 மணி நேரம் ஆகிடும் அப்படின்னா நீ பார்க்க மாட்டேல்ல, அது கூட தெரியக்கூடாது. அதை பற்றி பின்னாடி சொல்கிறேன். இப்படி பார்த்துருக்கான் சார் மணிக்கணக்கா, இவன் போய் அந்த நாட்டில் உள்ளவங்களை கெடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான் சார். தெரியுமா உங்களுக்கு? உறைஞ்சு உட்காந்துட்டீங்கல்ல, இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. சரி, அதை எப்படி அந்த டிஜிட்டல் உலகத்தை உனக்கு தேவையாக உபயோகித்தால் எத்துணை கோடிகளை சம்பாதிக்கலாம், அது தவறாக யூஸ் பண்ணேன்னா ஆரம்பத்திலே அடிபட்டு போயிடுற. ஆப்பிள் ஃபோனை கண்டுபிடிச்ச ஸ்டீவ் ஜாப் கண்டுபிடிச்சு 10 வருஷம் கழிச்சு சொன்னார். ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க இந்தியாவில். குறிப்பாக இந்தியாவில் என்ன நடத்தினாங்க தெரியுமா? உங்களை போன்ற பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளிடம் டெல்லி, கல்கட்டா, பாம்பே, சென்னை 4 தலைநகரங்களில் மட்டும், நல்ல வேளை இந்த மாதிரி ஒதுங்கி இருக்கீங்க, ஒரு 1000 மாணவர்களிடம் இந்த செல்போனை பற்றி ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார்கள். சார் சொன்னார்ல கோவிடுக்கு அப்புறம்னு, அது மாதிரி கோவிடுக்கு பிறகு 100க்கு 71% மாணவர்களும் 31% மாணவிகளும் விரும்பியோ விரும்பாமலோ, தேடியோ தேடாமலோ, அறிந்தோ அறியாமலோ அதுவாக வந்து விழுகின்ற ஆபாச படங்களை பார்க்கிறார்கள், அதை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள் என்ற செய்தியை கேட்டவுடன் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மட்டுமல்ல, மாணவ சமுதாயமே அதிர்ந்து போய்விட்டது. இப்போது இன்னும் அதிகம். செல்போனை கண்டுபிடிச்ச ஸ்டீவ் ஜாப் சொன்னார், Apple proved that a cell phone can change the world within 10 years. Every once in a while a revolutionary product comes along and it changes everything. My magical product, that is Apple phone, reshaped the culture, underline பண்ணிங்க, reshaped the culture, shaken up the industries, put computer in millions of packets and made it possible to know everything within a few tap on the screen. நமக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துக்குவோம். ஒரு கையகல செல்போன் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிட்டது. கவனமாக இருங்கள். ஒரு கையகல செல்போன் வந்து ராத்திரி போர்வைக்குள்ளே எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தினால் பல பிள்ளைகளினுடைய, பெண் பிள்ளைகளினுடைய, ஆண்களினுடைய எதிர்காலமும் குடும்பத்தினுடைய எதிர்காலமும் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னவன் ஆப்பிள் போனை கண்டுபிடிச்ச ஸ்டீவ் ஜாப்.
நம்புறீங்களா நீங்கள்? அவன்கிட்ட போய் கேட்குறாங்க, உங்கள் பிள்ளைங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்களான்னு. அவர் இப்போ இறந்துட்டார். உயிரோடு இருக்கும்போது கேட்ட கேள்வி, they are not matured enough to use the cellphone because they are only in the first காலேஜில் ஃபஸ்ட் இயரில் இருக்காங்க. அதனால இந்த செல்ஃபோனை யூஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு மெச்சூரிட்டி வரலங்கிறான் கண்டுபிடிச்சவன். நம்ம என்ன சொல்கிறோம்? பேர பிள்ளை பிரமாதமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணுது பாருங்க, எனக்கு தெரியாதெல்லாம் அது செஞ்சு காமிக்குது பாருங்க. வியாபார தளம் இந்தியா, அவர்கள் கண்டுபிடித்ததை விற்கின்ற இடம் இந்தியா. அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை இந்தியா முழுமைக்கும் அடித்து செல்கிறது. கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். சின்ன சிறுசுகளை இனம் தெரியாத உலகத்திற்கு எடுத்துச் செல்வதன் மூலம் கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். பசி, உறக்கம், தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. உங்களுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சொல்ல தயங்குவதை உங்களுடைய நலன் குறித்து பெரிய பிள்ளைகளாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு காவல்துறை அதிகாரியாக இளம் பிள்ளைகள் கெட்டுப்போவதை பார்த்து மனபாரத்தோடு அதுபோல ஆய்விடக்கூடாதே என்பதற்காக இந்தியா முழுமைக்கும் இந்த செய்திகள் போய் சேர வேண்டும் என்று ஒரு சைபர் கிரைம் பற்றி தெரிந்த ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இதனை பதிவு செய்கிறேன். தயவு செய்து ஜாக்கிரதையாக இருங்கள். தயவு செய்து செல்போனை எடுக்கணும்னா உடனே எடுக்காத, ஸ்டாப். எதற்காக எடுக்கிறோம் திங்க் பண்ணு. பெரியவர்களாக இருக்கட்டும் சிறியவர்களாக இருக்கட்டும், அண்ட் then touch. ஏன் அம்மாட்ட பேசணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்க, செல்ஃபோனை எடுப்பேன். உடனே எடுக்காதுன்னு ஏன் சொல்கிறேன்? திங்க் பண்ண, அம்மாட்ட பேசணும், எடுத்து பேசிட்டு வை. யாராவது செஞ்சுருக்குமா அது மாதிரி? செல்ஃபோனை எடுத்த உடனே நீ அம்மாட்ட பேசணும்னு எடுத்தால் கூட அதில் நோட்டிஃபிகேஷன் வரும், வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ மெசேஜ் வந்திருக்குடா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு அதுக்குள்ளே போவேன். WhatsApp, YouTube, Facebook, OTT, Instagram அப்படியே போகும். 3 மணி நேரம் முடிஞ்சிருக்கும். உன் அம்மாட்ட பேசுகிறத தவிர பாக்கி எல்லாம் செஞ்சிருக்கும். எல்லாருக்கும் இந்த நிலை இருக்கும். அது ஏன்னு பின்னாடி சொல்கிறேன், என்ன காரணங்கிறதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போது ஸ்டாப், திங்க் அண்ட் டச். நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏன்? Nothing is secret in the digital. இந்த டிஜிட்டல் உலகத்திலே எதுவுமே ரகசியம் கிடையாது. 3000 கோடிகளுக்கு அதிபதியான ஜெப் பெசோஸ் என்ற அமேசானுடைய CEO WhatsApp உரையாடல் சமீபத்திலே திருட்டு போய்விட்டது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? எண்டு டு எண்டு என்கிரிப்ஷன் வாட்ஸ்அப்பில் ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே பெகாஸ்லாம் வந்து எல்லாத்தையும் சுக்கு நேராக்கிடுச்சு.
The first CBSE school in Vellore. 40 years of excellence in education. Start your child's learning journey at VVNKM Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-KG and LKG for 2025 and 26. VVNKM Senior Secondary School, DKM College Road, Sainathapuram. Contact 9500901117.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.